புத்தரும் அவரின் ஒரே ஒரு சீடரும் மட்டும் அதிகாலையில் பூஜைக்கு புறப்பட்டார்கள். அது மார்கழி மாதம் என்பதால் மற்ற சீடர்கள் எழுந்திருப்பதற்கு தாமதமானது. அந்த ஒரு சீடனுக்கோ அவ்வளவு மகிழ்ச்சி. இன்று நாம் மட்டும் மகானுடன் செல்கிறோம். மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் ரகசியத்தை இன்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தான். பனி மூடிய அந்த பாதையில் அவர்கள் நடக்க நடக்க சூரியன் உதிக்க ஆரம்பித்தான். தங்க நிற ஒளியில் புத்தரின் முகம் சாந்தியின் வடிவமாக காட்சியளித்தது. மகானே, நீங்களும் நான் மட்டும் நடக்க எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பு என் பிறவியின் பயனாக கருதுகிறேன். நான் என் மனதை கட்டுப்பாட்டுடன் வைக்கவும் என் எண்ணங்களை சீர்படுத்தவும் எவ்வளவோ முயற்சி செய்கிறேன். ஆனால் மனித மனம் ஒரு குரங்கு என்பதைப் போல் அது அவ்வப்போது இஷ்டத்திற்கு அலைகிறது. தாங்கள் தயவு கூர்ந்து மனதை அடக்கும் மந்திரத்தை எனக்கு இப்போது போதித்தால் நன்றாக இருக்கும் என்று கேட்டான். அந்த சீடனுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கும் முகபாவனையோடு புத்தர் பேசினார். மகனே, அழும் குழந்தைக்கு மட்டும்தான் பால் கிடைக்கும். அதுபோல் சரியான நேரத்தில் உனக்கு இருக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட உன் சமயோசித புத்தியை நான் பாராட்டுகிறேன். இப்போதே உனக்கு அந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுக்கிறேன் என்று அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது சூரிய ஒளியில் பாதையில் ஏதோ ஒன்று மின்னியது. அதை எடுத்த சீடனுக்கு ஆச்சரியம். அது மிகவும் விலை மதிப்புள்ள முத்து. அதை யாரோ தவற விட்டு விட்டு சென்று விட்டார்கள். அதை எடுத்து தன் கையில் வைத்து கொண்டே நடந்தான். இவர்கள் இருவரும் போகும் வழியில் புத்தரும் போதனைகளை சொல்லிக்கொண்டே வந்தார். சீடன் மிகவும் அமைதியாக பாதையில் கவனத்தை செலுத்திக் கொண்டு நடந்து கொண்டிருந்தான். போதனை முடிந்தவுடன், மகனே, உனக்கு எல்லாம் புரிந்துவிட்டது என்று எண்ணுகிறேன். மற்ற மாணவர்களுக்கும் இந்த போதனையை மாலையில் சொல்லிக் கொடுத்து விடு என்றார். அந்த சீடன் ஏதோ சுய நினைவிற்கு வந்தவன் போல், ஐயோ மகானே, என்னை மன்னித்து விடுங்கள். என் கவனம் முழுவதும் பாதையில் இருந்தது. உங்கள் போதனைகள் என் செவிக்குள் விழவே இல்லை என்று கதறினான். இவை அனைத்தையும் ஏற்கனவே புரிந்தவர் போல் மகான் பேசினார். மகனே, உன் கவனம் முழுவதும் பாதையில் இல்லை. நீ தூரத்தில் ஒரு முத்தை எடுத்தாய் இல்லையா? உடனே உன் மனம் இது போன்ற இன்னொரு முத்து கிடைக்காதா என்று பாதை முழுவதும் தேடிக்கொண்டே இருந்தது. கிடைத்த அந்த ஒரு முத்து போதும் என்று நினைத்தவன்தான் திருப்தி அடைந்தவன். எண்ணங்களை கட்டுப்படுத்த முடிந்தவன். கையில் இருக்கும் முத்தை மறந்துவிட்டு கீழே கிடைக்காத ஒன்றை தேடிக்கொண்டிருப்பவன் ஆசையை கட்டுப்படுத்த முடியாதவன். ஆசையே அனைத்திற்கும் காரணம். ஆசையை அடக்குவதே மனதை கட்டுப்படுத்துவதற்கு உண்டான மந்திரம். தன் தவறை உணர்ந்த சீடன் கையில் இருந்த முத்தை சாலையின் அருகில் இருந்த ஒரு தாய்க்கு கொடுத்துவிட்டு அமைதியாக புத்தரின் பின் நடக்க ஆரம்பித்தான்.
போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. உங்களுக்கு கிடைத்த குடும்பம், மனைவி, தொழில், குழந்தைகள் அவர்களே மிகவும் சிறந்தவர்கள். அதை விட்டுவிட்டு எதை தேடி அலைந்து கொண்டிருக்கிறீர்கள்? நம்ம சேனலில் கதைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களில் தொண்ணூத்தஞ்சு சதவீத நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. rathi'stalkingshow அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய கதைகள் பிடிக்கும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. நண்பர்களுடன் பகிர்ந்திடுங்கள், என்னோடு இணைந்திருங்கள், என்றும் மகிழ்ந்திருங்கள். நான் உங்கள் அன்பு தோழி ரதி.